வார் ரூம்னு ஒன்று வச்சிருக்காரு annamalai. பெங்களூர்ல ஒன்று அவருக்குன்னு தனியாக அவங்க மனைவி தான் அதை ஹெட் பண்ணி லீட் பண்றாங்க அங்கே பெங்களூர்ல. அவங்க தான் வந்து தமிழிசையை மோசமா திட்டுறாங்க. அதுக்கப்புறம் தான் சூர்யா சிவா விமர்சிக்கிறாரு. அதுவும் எப்படின்னா தமிழிசை வந்து சூர்யா சிவா வந்து நான் அண்ணாமலையுடைய ஊழல்களை வெளிக்கொண்டு வருவேன், மணல்ல வாங்கின மாமூல் பட்டியலை வெளிக்கொண்டு வருவேன், திமுக அமைச்சர் செந்தில் பாலாஜி கிட்ட வாங்கின கட்டிங்கை நான் வெளில சொல்லுவேன், அமைச்சர் நேரு கிட்ட வாங்கின கட்டிங்கை வெளில சொல்லுவேன், துரைமுருகன் கிட்ட அமலாக்கத்துறை ரெய்டு வராதுன்னு வாங்கின கட்டிங்க நான் வெளியில சொல்லுவேன். ஆனா பார்த்தீங்கன்னா அண்ணாமலையுடைய பர்சனல் கேரியர் பத்தி பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, ஏகப்பட்ட நாடுகள்ல இன்வெஸ்ட் பண்றாரு அவர். பல கோடி ரூபாய் மதிப்புள்ள வீடுகள், சொத்துகள் எல்லாமே கர்நாடகா பேஸ்டு தான். அது இல்லாம பல வெளிநாடுகள்ல இன்வெஸ்ட்மெண்ட், ஏகப்பட்ட பணத்தை சம்பாதிச்சிருக்காரு. இப்போ அடுத்த மாசம் லண்டன் போறாரு annamalai, ஒரு படிப்புக்காக போறாராம். ஆனா இவர் படிப்புக்காக போல ஏகப்பட்ட கருப்பு பணத்தை எடுத்துட்டு போறாரு அண்ணாமலைன்றதான் நமக்கு கிடைக்கக்கூடிய ரிப்போர்ட்டு, டெல்லியில இருந்தும் வரக்கூடிய ரிப்போர்ட் அதான். இப்போ ஜெயலலிதா ஊழல் பண்ணாங்கன்னா முதலமைச்சரா இருந்தாங்க, மக்கள் தலைவரா இருந்தாங்க, ஏத்துக்கலாம், ரைட்டா? எடப்பாடி ஊழல் பண்ணாருன்னா முதலமைச்சரா இருந்தாரு, மக்கள் தலைவரா இருந்தாரு, ஏத்துக்கலாம். ஊழல் பண்றதுக்கு கூட மக்களோட ஆதரவு பெற்ற தலைவரா இருக்கலாம். ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட ஜெயிக்கல. இதெல்லாம் நாளைக்கு முதலமைச்சர் அமைச்சர் அப்படி இப்படின்னு வந்துச்சுன்னா உண்மையான அண்ணாமலையோட சொத்து விவரம் என்ன, எவ்வளோ அகிலா வச்சிருக்காங்க, எத்தனை நாடுகள்ல முதலீடு பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பணத்தை சம்பாதிச்சாங்க. ஆருத்ரா மோசடியில ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி சம்பாதிச்சாங்க. அதுல கேசவ விநாயகத்துக்கு போன பங்கு என்ன, அண்ணாமலைக்கு போன பங்கு என்ன, எவ்வளோ எடுத்தார் annamalai, அது எங்க வச்சிருக்காரு, எந்த அக்கௌண்ட்ல? நான் அண்ணாமலையோட அகிலாவோட பேங்க் அக்கௌண்ட் உட்பட நான் போட்டவன்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Dhamodharan Prakash இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் மூத்த பத்திரிகையாளர் ஹசீஃப் அவர்களே, வணக்கம்.
தமிழக பாஜகவினுடைய தலைவராக annamalai உறுதி செய்யப்பட்டு அதற்கு பிறகு அதிரடி நடவடிக்கையாக trichy surya சிவாவை நீக்கியிருக்கிறாரு. சூர்யா சிவா வந்து பாஜக செய்த ஊழலை வெளியிடுவேன், பட்டியலை வெளியிடுவேன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி இருக்காரு. என்ன நடக்குது பாஜகவுக்கு?
கரெக்டா சொல்லணும்னா annamalai வந்து ஒன்றுத்துக்கும் லாய்க்கு இல்லாத ஒரு தலைவர் அப்படின்றது வந்து நிரூபிக்கிறாங்க. அது சூர்யா வந்து நீக்கப்படணும் அப்படின்ற கோரிக்கையை வந்து முன்வைக்கிறது வந்து tamilisai soundararajan. அப்போது சூர்யா கிட்ட annamalai சொன்னது என்னன்னா, என்னை மீறி உன்னை நீக்கிடுவாங்களா, நான் விட்டுருவேனா அப்படின்னு சொல்றாரு சூர்யா கிட்ட. இது நமக்கு சூர்யா சைட்லன்னு சொன்னது. சரிப்பா நீக்க மாட்டாங்க போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா கூட்டம் நடந்தது, ஒருங்கிணைப்பு குழு கூட்டம். கூட்டத்தில் எல்லா தலைவர்களும் கலந்துக்கிட்டாங்க. சூர்யாவை சூர்யாவையும் கல்யாணராமனையும் நீக்கிறாங்க. நீக்கின அப்புறம் சூர்யா வந்து ஃபோன் பண்றாரு annamalaiக்கு. annamalai ஃபோனே எடுக்கல.
இத்தனைக்கு annamalaiக்கு ஆதரவாகத்தான் அவர் வந்து சமூக வலைதளங்கள்ல செயல்பட்டு இருந்தார்.
சமூக வலைதளங்களில் செயல்பட்டவர். annamalai ஃபோனே எடுக்கல. மறுநாள் காலையில் annamalai திரும்பி சூர்யாவுக்கு ஃபோன் பண்றார். சூர்யா, என்னால் ஒன்றும் பண்ண முடியல, பத்து பேரும் சேர்ந்து கோரஸா பேசுறாங்க உனக்கு எதிராக. கேசவ விநாயகம் பேசுறாரு, வானதி சீனிவாசன் பேசுறாங்க, tamilisai soundararajan பேசுறாரு, கருப்பு முருகானந்தம் பேசுறாரு, எல்லாம் எச் ராஜா பேசுறாரு, எல்லாரும் பேசுறாங்க, எல்லாம் பேசி வச்ச மாதிரி பேசுறானுங்க. சூர்யா, என்னால ஒண்ணுமே பண்ண முடியல, எதிர்த்து பதிலே பேச முடியல, அதனால நீக்க வந்துச்சு. ஒரு நீ ஒரு பதினஞ்சு நாள் பொறு, நான் மறுபடியும் அதை வந்து எப்படியாவது மேக்கப் பண்ணி நான் உன்னை வந்து கொண்டு வந்துடுறேன். உன்னை வந்து பொறுப்புல இருந்தா நீக்கியிருக்காங்க, கல்யாணராமனை கட்சியை விட்டே நீக்கியிருக்காங்க, உன்னை பொறுப்புல இருந்தா நீக்கியிருக்காங்க, அதை நான் எப்படியாவது மேக்கப் பண்றேன் அப்படின்னு annamalai வந்து ஃபோன்ல சூர்யா கிட்ட சொல்றாரு. இதுவும் நமக்கு கிடைக்கிற தகவல்கள் தான். அப்போ இது வரைக்கும் பிரம்மாண்டமான annamalai அப்படின்னா இந்த உத்தரவு வர்றது பார்த்தீங்கன்னா மத்திய தலைமையிலேருந்து வந்த மாதிரி வருது உத்தரவு, ரைட்டுங்களா? அப்போ இது வரைக்கும் பிரம்மாண்டமான annamalai, அமித்ஷாவோட பேசுற annamalai, ஆஹ் எடப்பாடி வந்து கூட்டணி வைக்கணும் annamalai நீக்குங்கன்னா கூட நீக்காத பாஜக, அவ்வளோ பவர்ஃபுல்லான நின்ன சிங்கம், அப்படிப்பட்ட ஆளு annamalai, அவரை மீறி ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னா சூர்யாவை நீக்கிட்டாங்க. சூர்யாவோட கேள்வி என்னன்னா, கேசவ விநாயகம் மேல ஏகப்பட்ட சார்ஜஸ் இருக்கு, ரைட்டா? தமிழிசையை நான் திட்டினதா தான் சொல்றாங்க. தமிழிசையை திட்டி அந்த வார் ரூம்னு ஒன்று வச்சிருக்காரு annamalai, பெங்களூர்ல ஒன்று அவருக்குன்னு தனியாக அவங்க மனைவி தான் அதை ஹெட் பண்ணி லீட் பண்றாங்க அங்கே பெங்களூர்ல. அந்த வார் ரூம் தான் முக்கியமான வார் ரூம். அதுக்கப்புறம் இங்கே இருக்குது ரெண்டு மூணு வச்சிருக்காங்க. இந்த வார் ரூம்ல இயங்குறது வாராக்கின்னு ஒருத்தர், அவங்க மனைவி தான் அந்த வார் ரூம் ஹெட்டு. ஒரு பெண் பத்திரிகையாளரும் அதுக்குள்ள வராங்கன்னு சொன்னாங்க. இவங்கெல்லாம் பெங்களூர்ல இருந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வார் ரூம்ல வந்து தமிழிசையை திட்டாத திட்டு கிடையாது. அவங்க எல்லாமே வந்து அந்த ட்விட்டர் ஐடி வந்து ஒரு குறிப்பிட்ட கட்சி உறுப்பினர்கள் தான் ட்விட்டர் ஐடி, ட்விட்டர் ஹேண்டில். அவங்க தான் வந்து தமிழிசையை மோசமா திட்டுறாங்க. அதுக்கப்புறம் தான் சூர்யா சிவா விமர்சிக்கிறாரு. அதுவும் எப்படின்னா தமிழிசை வந்து கட்சியில வந்து குற்றவாளிகளை வந்து annamalai சேர்த்துட்டார் அப்படின்ற ஒரு கண்டென்ட் வந்தப்புறம் தான் சூர்யாவுடைய விமர்சனம் வந்து வருது. ஆனா இந்த வார் ரூம்ல திட்டினவனை எல்லாரையும் விட்டாங்களே. கல்யாணராமன் வந்து annamalai யை விமர்சிக்கிறார், அவரும் ட்விட்டர் ஹேண்டில் சமூக வலைத்தளங்களை தான் விமர்சிக்கிறார். அவர் மேல நடவடிக்கை போகுது. ஆனா annamalaiயுடைய வார் ரூம்ல இருந்த இந்த தொண்டரடி பொடிய இவங்கெல்லாம் மனுஷனே இல்லைங்க, சாதாரணமாலாம் பேச மாட்டானுங்க, கேவலமா பேசுவாங்க. இன்னைக்கு குஷ்பு சுந்தர் கூட ஸ்ரீவித்யா ஒரு குஷ்பு சுந்தர் பிளாக் ஒயின் அடிக்கிறவங்க அவங்க வந்து கள்ளக்குறிச்சி பத்தி போய் பார்த்தா சரியா இருக்கணும்னு ஒரு கமெண்ட் பாஸ் பண்றாங்க. Okay, sarcastic comment. உடனே உதயநிதி ஸ்டாலின், உங்க கட்சியில இந்த மாதிரி பொம்பளைங்களையா வச்சிருப்பீங்க, இந்த மாதிரி கேவலமான ஆட்களையா வச்சிருப்பீங்க, இதெல்லாம் உங்களுக்கு நியாயமா தர்மமா அதுவா இதுவான்னு சொல்லிட்டு குஷ்பு உடனே அதை எடுத்து போட்டு இப்படி பார்த்தீங்களா திமுக இப்படி இருக்குன்ற மாதிரி வராங்க. இதை விட பச்சையா கேவலமா வார் ரூம் தமிழிசையை திட்டாததே இல்லை.
வார் ரூம் செயல்படுது.
தமிழிசையுடைய அப்பாவை தாத்தாவை எல்லாரையும் இது பண்ணி விமர்சனம், அவங்க மேலெல்லாம் நடவடிக்கை இல்லை. இந்த வார் ரூம் கல்ச்சர் வந்து annamalai வந்தப்புறம் கேவலம். annamalaiக்கு எதிராக தான் நான்லாம் ட்விட்டர்ல கருத்து போட்டுட்டு இருக்கேன், அதெல்லாம் மாற்ற போறது இல்லை. என்னை திட்டாத விஷயங்களே கிடையாது இவங்க. என்னோட அப்பாலேருந்து அம்மாலேருந்து தாத்தாலேருந்து மனைவிலேருந்து பையன்லேருந்து மருமகள்லேருந்து எல்லாரையும் திட்டுவாங்க. நம்மளாம் வாயை திறந்தோன்னு வச்சுக்கோங்க, இவங்கெல்லாம் தாங்க விட மாட்டான். ஆனால் நம்ம ஒரு பத்திரிகையாளராக போயிட்டோம், நம்ம இவ்வளோ நாள் நின்றுட்டோம், முப்பது வருஷமா நின்றுட்டோம் ஃபீல்டுன்றதுனால கம்முன்னு இருக்கோம். அதை விட கேவலமாக தமிழிசையை திட்டினாங்க. அவங்க மேலாம் என்ன என்ன நடவடிக்கை நீங்கள் எடுத்தீங்க? தமிழிசையும் சாதாரண ஆள் இல்லைங்க. ஒரு ஃப்ளைட்டில் ஒரு பொண்ணு, சோஃபியான்னு ஒரு பொண்ணு, பாஜக ஒழிகன்னு சொன்னதுக்காக அந்த பொண்ணு என்ன வேலை பண்ணிச்சு. அதே நேரத்தில் அவங்க சொந்த புள்ள பாஜக ஒழிகன்னு கத்துறான் அதே ஏர்போர்ட்ல. அது ஒன்று ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்று ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. இது வந்து annamalaiயோட காம்ப்ரமைஸ் பண்றதுக்கு பல விதங்கள்ல முயற்சி பண்ணிச்சு. சண்டை நடக்கும்போதே முயற்சி பண்ணாங்க. அதுக்கப்புறம் மேலேருந்து கூப்பிட்டு சொல்லி இந்த சண்டையை சமரசம் பண்ண சொல்லி அக்கா தம்பின்னு சொல்லிட்டு சூர்யா சிவாவும் டெய்ஸி மாதிரி ரெண்டு அக்கா தம்பிங்களும், அந்த அக்கா தம்பி மாதிரி இந்த அக்கா, இந்த அக்கா தம்பி மாதிரி அந்த அக்கான்னு கேவலமா இருக்கு பாஜக. இதுல வந்து இப்போ சூர்யா சிவா வந்து நான் annamalaiயுடைய ஊழல்களை வெளிக்கொண்டு வருவேன், மணல்ல வாங்கின மாமூல் பட்டியலை வெளிக்கொண்டு வருவேன், திமுக அமைச்சர் செந்தில் பாலாஜி கிட்ட வாங்கின கட்டிங்கை நான் வெளில சொல்லுவேன், அமைச்சர் நேரு கிட்ட வாங்கின கட்டிங்கை வெளில சொல்லுவேன், சக்கரபாணி கிட்ட வாங்கின கட்டிங்கை வெளியில சொல்லுவேன், துரைமுருகன் கிட்ட அமலாக்கத்துறை ரெய்டு வராதுன்னு வாங்கின கட்டிங்க நான் வெளியில சொல்லுவேன். பார்த்தீங்கன்னா annamalaiயுடைய பர்சனல் கேரியர் பத்தி பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, ஏகப்பட்ட நாடுகள்ல இன்வெஸ்ட் பண்றாரு அவரு. டேப்லெட் துறையில போறாரு. அவங்க மச்சான் சிவகுமார் வந்து இன்னைக்கு எப்படியும் ஒரு ரெண்டாயிரம் கோடிக்கு சொந்தக்காரர். இந்த கொங்கு லாபின்னு ஒண்ணு இருக்கு. முன்னாடி பொங்கலூர் பழனிசாமிலாம் இருப்பாங்க, ஆற்காடு வீராசாமிலாம் அந்த லாபிக்குள்ள வருவார், ஃபினான்ஷியல் லாபி. அப்புறம் எடப்பாடி பழனிசாமி, தங்கமணி, வேலுமணி. அந்த கொங்கு லாபி இன்வெஸ்டர் சர்க்கிள்ல சிவகுமார் இப்போ ஒரு உறுப்பினர், அ- அண்ணாமலையோட மச்சான். இந்த பணத்தை எல்லாத்தையும் ரெகுலேட் பண்றது அண்ணாமலையுடைய மனைவி அகிலா. அவங்களுக்கான விஷயங்கள்லாம் பெங்களூர்ல இருக்கு. பல கோடி ரூபாய் மதிப்புள்ள வீடுகள், சொத்துகள் எல்லாமே கர்நாடகா பேஸ்டு தான். அது இல்லாம பல வெளிநாடுகள்ல இன்வெஸ்ட்மெண்ட், ஏகப்பட்ட பணத்தை சம்பாதிச்சிருக்காரு. இப்போ அடுத்த மாசம் லண்டன் போறாரு annamalai. லண்டன் போறதுக்கான எல்லா வேலையும் ஏற்பாடு பண்ணாரு. அப்ப ஏதாவது தற்காலிக தலைவர் யாராவது போடுவாங்கன்னு ஆறு மாசம் ஒரு படிப்புக்காக போறாராம். ஆனா இவர் படிப்புக்காக போல ஏகப்பட்ட கருப்பு பணத்தை எடுத்துட்டு போறாரு அண்ணாமலைன்றதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய ரிப்போர்ட்டு, டெல்லியில இருந்தும் வரக்கூடிய ரிப்போர்ட் அதான். இதுதான் annamalai. என்னங்க இது கேவலமா இருக்குங்க. ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட ஜெயிக்கலங்க. ஏதாவது ஒண்ணு ஜெயிச்சு மந்திரியா இருந்து, முன்னாள் மந்திரியா இருந்து, இப்ப ஜெயலலிதா ஊழல் பண்ணாங்கன்னா முதலமைச்சரா இருந்தாங்க, மக்கள் தலைவரா இருந்தாங்க, ஏத்துக்கலாம், ரைட்டா? எடப்பாடி ஊழல் பண்ணாருன்னா முதலமைச்சரா இருந்தாரு, மக்கள் தலைவரா இருந்தாரு, ஏத்துக்கலாம். ஊழல் பண்றதுக்கு கூட மக்களோட ஆதரவு பெற்ற தலைவரா இருக்கலாம். ஒரு, ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட ஜெயிக்கல. அஹ் அமாவாசை இப்படி பண்ணுது. இதெல்லாம் நாளைக்கு முதலமைச்சர் அமைச்சர் அப்படி இப்படின்னு வந்துச்சுன்னா இதெல்லாம் என்ன பண்ணும்? ஒரு எஸ்பியா தான் இருந்தது, எஸ்பி லெவல் தான், அதுக்கே இந்த ஆட்டமா? தாங்க முடியல சார், சத்தியமா தாங்க முடியல சார். இதெல்லாம் பாஜக தான் சார். இதெல்லாம் இதெல்லாம் வந்து மாற்றத்துக்கான கட்சி. பாரத் மாதா கி ஜெய் தான் இதற்கு, இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும். வந்தே மாதரம்ல வந்தே கரப்ஷனு, வந்தே ஊழல், வந்தே லஞ்சம், இந்த லெவல்ல தான் போயிட்டு இருக்காங்க.
இப்ப சூர்யா சிவா கூடவே இருந்தவர், நம்முடைய நடவடிக்கை எல்லாத்தையும் அறிந்தவர். இவரை வந்து நம்ம கட்சியை விட்டு நீக்கணும் அப்படின்னா வெளியில போய் நம்மை பற்றியான தகவல்களை கசிய விடுவாரு, சொல்லுவாரு அப்படின்ற ஒரு பயம் கூட annamalai அவர்களுக்கு இல்லையா? இல்ல உண்மையிலே சூர்யா சி சிவா சொல்றது எல்லாமுமே உண்மைக்கு புறம்பானது, எந்த அடிப்படை ஆதாரமற்றது, எப்படி புரிந்து கொள்ளலாம்?
அது வந்து சூர்யா சிவா வந்து ஒரு திராவிட குடும்பத்துல இருந்து வந்த பையன். Of course high middle class, upper middle class. அப்பா சிவா மாதிரி திராவிட கொள்கைகளை ஊரறிந்து படித்து தேர்ந்து கற்றறிந்து நின்றவர்கள் இல்லை, அப்படிலாம் இல்லை. ஆனா சூர்யா சிவா வந்து அவரு அதான் அவர் பண்ண தப்புன்னா விசுவாசமா இருக்கலாம். யாருக்கு விசுவாசமா இருக்கணும்ன்றது தெரிஞ்சு விசுவாசமா இருக்கணும்.
அண்ணாமலைக்கெல்லாம் போய் விசுவாசமா இருக்கலாமா? இப்போ அவரு வந்து டிச் பண்ணி விட்டார் உன்னை. டிச் பண்ணி விட்டா என்ன வரும், என்ன கால்குலேட் போடுவார் annamalai? நம்ம கிட்ட வார் ரூம் இருக்கு, நம்ம கிட்ட இணையதள செயல்பாட்டாளர்கள், மாபெரும் தியாகிகள், இந்திய நாட்டு சுதந்திரத்துக்காக போராடின தியாகிகள் எல்லாம் வச்சிருக்கோம். அவங்களோட தியாக தன்னிகரில்லா தியாகத்தை சாவர்கரை விட பயங்கரமான தியாகிகள் மன்னிப்பு கேட்கறதுல அந்த தியாகிகளை வச்சு சமாளிக்கலாம். சூர்யாவோட கிரெடிபிலிட்டியா அவர் கொஸ்டின் பண்றாரு. இவன் வந்து எனக்கு விசுவாசமா இருந்தா இன்னைக்கு எனக்கு எதிராக போறான். இவன் வந்து ஏற்கனவே சில கேரக்டர்ஸ்லாம் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காப்புல, டேப் பண்றது டேப் பண்றது ஒருத்தரோட பேச்சை டேப் பண்றது, சாட்டை துரைமுருகனுக்கும் இவருக்கும் நடந்ததுல டேப் பண்றது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கான். அப்புறம் டெய்ஸி கிட்ட பூனா சூனா வானா இப்படிலாம் சொல்றது, இதெல்லாம் எஸ்டாப்ளிஷ் பண்ணி வச்சிருக்கிறதெல்லாம் வச்சு நம்ம சூர்யாவை காலி பண்ணிடலாம் அப்படின்னு
இப்போ கிரெடிபிலிட்டி இல்லை பொது வெளியில, அவர் சொல்றதெல்லாம் மக்கள் நம்ப மாட்டாங்க அப்படின்ற ஒரு தைரியம்.
மக்கள் நம்ப மாட்டாங்க, தைரியம். ஆனா நான் சூர்யா கிட்ட நான் என்ன எதிர்பார்க்கிறேன்னா, நல்ல தரமான அனி ட்ராப் வீடியோ ரெண்டு மூணு இருந்தால் எடுத்து போடணும். அது கேச விநாயகத்துது இருக்குதுன்றாங்க, அது எடுத்து போடணும் சூர்யா. அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறதுன்னு சொல்றேன். அவரு எப்படி கொண்டு போறாரு ஃபைட்டுன்னா, இது ஏதோ முக்குலத்தோர்களை வந்து பாஜக புறக்கணிக்குது, முக்குலத்தோர்கள் எல்லாம் வந்து இதுவாகிறாங்க, முக்குலத்தோர்களை வந்து பழி வாங்குது பாஜக, முக்குலத்தோர் விரோத கட்சி இது அப்படின்ற மாதிரி.
அதுவும் ஒரு ஆங்கிளா அப்படின்னு பாத்துக்கலாமா?
ஆஹா, அதுவே உழக்கு, அதுல என்ன கிழக்கு மேற்கு எனக்கெல்லாம் அப்படி தெரியல, சத்தியமா தெரியல. அதுவே ஒரு கட்சியே கிடையாது, நோட்டாவை தாண்டினதும் கிடையாது. ஏதோ கூட்டணியை வச்சு தினகரன் தயவுல, ஓபிஎஸ் தயவுல, சௌமியா தயவுல ஒரு பதினெட்டு சதவீதம் அப்படி இப்படின்னு ஒரு பில்டப் கொடுத்து, இங்க வேலுமணி தயவுல annamalai கொஞ்சம் ஓட்டு வாங்கி அதிமுக ஓட்டெல்லாம் அங்கே டிரான்ஸ்ஃபர் ஆகி, சவுத்துல வந்து அதிமுகவுக்கு மைனஸ் ஆன ஓட்டுகள்லாம் அப்படி டிரான்ஸ்ஃபர் ஆகி, இப்படி ஒரு கிம்மிக் தான் இது, ஒரு வேஷம். அது மாதிரி கிடையாது, உண்மையான கிடையாது. சொல்லுவான்ல, சென் இந்த இறங்கணும்னு சொல்லுவான், சென்ட்ரல் கட்டடம் தொகுது, வேணா வித்துரு பத்தாயிரம் ரூபாய், இந்த கட்டடம் உண்டுதான் அப்படின்னு ஊர்ல இருந்து புதுசா வரோன்னு சொல்லி ஏமாத்துவான்ல, அந்த மாதிரி ஒரு பிம்பிலிக்கு பிலாப்பி தான் அது. பதினெட்டு பர்சன்ட் அது ஏற்கனவே பா திமுக அதிமுக இல்லாத வாக்கு வந்து தமிழ்நாட்டுல பதினஞ்சு சதவீதம் இருக்கு. அதுலதான் சீமான், அதுலதான் இவரு கம்மல் எல்லாமே வண்டி ஓட்டினுங்கிறது அதுல தான். நாளைக்கு விஜய் வந்தாலும் அதுலதான் வண்டி ஓட்டணும். அதுல ஒரு பர்சன்டேஜை வாங்கியிருக்காங்க, அவ்வளவுதானே தவிர பிம்பிலிக்கு பிலாப்பியை தவிர இதுல வந்து கட்சியே இல்லை. இதுல வந்து தேவருக்கு எதிரான கட்சி, நாடாருக்கு எதிரான கட்சி, சூர்யாவோட அந்த இது வந்து முக்குலத்தோர் ஆதரவெல்லாம் திரட்டுறது, கவுண்டர்களுக்கு எதிராக முக்குலத்தோர். ஏன்னா எடப்பாடிக்கு எதிராக சசிகலாவும் ஓபிஎஸும் டிடிவிலாம் திரட்டுறாங்களா, அந்த ஃபார்முலால அவர் ஒரு கால்குலேட் பண்றாரு. அந்த ஃபார்முலா ஜெயிக்குமான்லாம் தெரியல. ஆனா அதை விட்டுட்டு உண்மையான அண்ணாமலையோட சொத்து விவரம்னா எவ்வளோ அகிலா வச்சிருக்காங்க, எத்தனை நாடுகள்ல முதலீடு பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பணத்தை சம்பாதிச்சாங்க. ஆருத்ரா மோசடியில ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி சம்பாதிச்சாங்க. அதுல கேசவ விநாயகத்துக்கு போன பங்கு என்ன, அண்ணாமலைக்கு போன பங்கு என்ன, எவ்வளோ எடுத்தார் அண்ணாமலை, அது எங்க வச்சிருக்காரு, எந்த அக்கௌண்ட்ல. நான் அண்ணாமலையோட அகிலாவோட பேங்க் அக்கௌண்ட் உட்பட நான் போட்டவன் ட்விட்டர்ல. அதுக்காக என் ஃப்ரெண்டு ஒருத்தரை எடுத்து கொடுத்தாருன்றதுக்காக பெங்களூர்ல போலீஸ் அமிச்சு கைது பண்ணார் அண்ணாமலை. அவன் ஓப்பன் பண்ணது அவன், அது தெரிஞ்சிச்சு. ஆனா எனக்கு ஷேர் பண்ணா நான் போட்டுட்டேன். ஆனா அவன் ஓப்பன் பண்ணது பர்சனல் பேங்க் அக்கௌண்ட் தப்பு அப்படின்றதுக்காக அங்க ஒரு போலீஸ் அமிச்சு அந்த பையனை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டார் அண்ணாமலை. அவன் ஜெயிலில் போயிட்டு வந்துட்டு வேற வேலைக்கு போயிட்டான் அவன். நம்ம ஃப்ரெண்ட் எப்படி இருப்பான், நம்மள மாதிரி தானே இருப்பான், அவன் போயிட்டான் அவன். அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் எதுனா ஒன்று இருந்தா வரணும். அதை விட சூர்யா வந்து ஒரு அனிட்ராப் வீடியோ அண்ணாமலையை பத்தி போடணும், ரைட்டா? இப்போ ஈஷா யோகா மையத்துக்கு போறாரு, பதினேழாயிரம் கோடி ஈஷா யோகா மையம். யோகா மையத்துல இருக்கிற ஜக்கி வாசுதேவுக்கு மூளை சரியில்லை, மூளையில பக்கவாதம் வந்துருச்சு. அவங்க பொண்ணு தான் நிர்வகிக்குது. அந்த பொண்ணுக்கும் கன்னடா தெரியும், இவருக்கும் கன்னடா தெரியும், ரைட்டா? இவரும் இன்னொருத்தர் திருப்பூர்ல போட்டிட்டாரு ஒரு வேட்பாளர், அவரும் சேர்ந்து ஈஷா யோகா மையத்தை கரெக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ யோகா தினத்துலலாம் அங்கதான் அதுக்கான ஒரு ஒர்க் அவுட்ல இருக்காரு. இப்போ லண்டன் போறாரு, லண்டன்ல என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறாரு, ரைட்டா? கேள்வி என்னன்னா, ஒரு கவுன்சிலர் தேர்தலில் கூட ஜெயிக்காத உனக்கு எப்படி இவ்வளவு காசு? இதுக்கான ரகசியங்களை அண்ணாமலை பத்தின அதிரும் ரகசியங்களை சூர்யா வெளியிட்டா சூர்யா பேருக்கு ஏத்த மாதிரி சூர்யா. இல்லைன்னா இது முக்குளத்தோர பழி வாங்கிட்டாங்க, அது ஒரு கட்சியே கிடையாது, போயாட்டு போயிடுவாங்க.
எம்ஆர் விஜயபாஸ்கர் ஒரு கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய் அளவிற்கு ஒரு நில மோசடியில் ஈடுபட்டதாக அவர் மீது வழக்கு. அவர் இன்னைக்கு தலைமறைவாக இருக்கிறாரு, தேடப்பட்டு வருகிறார். என்ன நடக்குது அதுல?
சார், எம்ஆர் விஜயபாஸ்கரை வந்து மறக்கவே முடியாது சார். இன்னைக்கு சமகால அரசியல் நிகழ்வுகள்ல செந்தில் பாலாஜின்னு ஒரு கேரக்டர். செந்தில் பாலாஜிக்கும் எம்ஆர் விஜயபாஸ்கருக்கும் ஆகாது, ரெண்டு பேரும் ஒரே கரூர் அரசியல்வாதிகள், அதனால ஆகாது. செந்தில் பாலாஜி திமுகல சேர்ந்து பவர்ஃபுல்லா மினிஸ்டர் வந்தோடனே ஆஹ் திமுக ஆட்சி அமைஞ்ச உடனே முதல் ரைடு வந்து எம்ஆர் விஜயபாஸ்கர் வீட்டுக்கு தான் அனுப்புறாரு. அங்கதான் எம்ஆர் விஜயபாஸ்கர் செந்தில் பாலாஜி மேல காண்டாவரு. செந்தில் பாலாஜியும் அண்ணன் அண்ணாமலையும் கூட ஒரு காலத்துல ஒன்னா இருந்தவங்க. அந்த கரூர்ல ஒரு பள்ளப்பட்டின்னு ஒரு டீம் இருக்கு. அந்த டீம் வந்து வட்டி கூடுறதுல ஒரு பெரிய விஷயம். அதுல இப்ப சிவகுமார் அண்ணாமலையுடைய மச்சான் தான் இப்போ அதை அந்த கரூர் ஃபினான்ஸ் கேங்குக்கு ஹெட்டா இருக்காரு. அதெல்லாம் இருந்தாங்க, லிங்க்ல இருந்தாங்க. அப்போ ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் தெரியும் இல்லையா? அப்போ அந்த செந்தில் பாலாஜி வீடு கட்டுறது சம்பந்தமாலாம் வருது இல்லையா? அந்த டாக்குமெண்ட்டு டீட்டெயிலு எல்லாமே வந்து சவுக்கு சங்கருக்கு காசு கொடுத்து சவுக்கு சங்கரை செந்தில் பாலாஜிக்கு எதிராக திருப்பியவர் எம் ஆர் விஜயபாஸ்கர். அதுதான் அப்படியே வந்து நம்ம கள்ளக்குறிச்சி சக்தி ஸ்கூலுக்கு வருது. அதே கவுண்டர் லாபி, கவுண்டர் லாபிக்குள்ள இன்ஃப்ளக்ஸ் ஆகுறாரு அண்ணன் சவுக்கு. அப்படியே கள்ளக்குறிச்சி சக்தி ஸ்கூலுக்கு வருது. அதுக்கப்புறம் அப்படியே போய் ராஜ் சத்தியன் மூலமா எடப்பாடி கிட்ட போகுது, IT wing Edappadi கிட்ட போகுது. அது கொடநாடு விஷயத்துலையும் எடப்பாடி வந்து ஒரு மர்மத்தை சவுக்கு சங்கர் மூலமா இன்னைக்கு வரைக்கும் மறைச்சிக்கிட்டு இருக்காரு. ஒரு மர்மம் மறைக்கப்படுது. அது கனகராஜ் கொலையில் நடந்தது என்னன்றது வந்து மறைக்கப்படுது. அந்த உண்மை அந்த உண்மை வந்து தமிழக போலீஸ் வந்து கண்டுபிடிச்சிருச்சு. இது விரைவில் வெளியில வரும்னு வைங்களேன். இப்படி ஒரு டிராவலுக்கு போது இந்த டிராவலுக்கு எல்லாத்துக்கும் சூத்திரதாரி யாருன்னா அண்ணன் கரூர் விஜயபாஸ்கர் தான், எம்ஆர் விஜயபாஸ்கர். இவர் ஒரு பினாமியை மிரட்டுறாரு, மிரட்டி பண்றாரு. அது கேஸ் ஆகுது. அவனால முடியல. அவன் அவன் இல்லாட்டி சாவடிச்சிருவாங்க. சாவடிக்கிறதெல்லாம் இவங்களுக்குலாம் ரொம்ப சகஜம். லாரி ஏற்றி கொண்டுடுவாங்க. ஆனால் சாவடிச்சிருவாங்கன்ற கண்டிஷன்ல அவன் புகார் கொடுக்குறான். நூறு கோடி மதிப்புள்ள சொத்தை வந்து ஆக்கிரமிச்சுட்டு அவனை எரிக்க ட்ரை பண்றான். இதே ஒரு திமுக கிளை செயலாளர் பண்ணியிருந்தா எப்படி கொந்தளிச்சிருப்பாங்க அதிமுக. உடனே நியூஸ் ஜேல போட்டிருக்காங்க, அராஜக வாரம் இருபத்தி ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை மாலை ஆறு மணிக்கு அப்படின்னு ஆரம்பிச்சு வந்திருப்பாங்கல்ல. இதை ஒரு முன்னாள் அமைச்சர் பண்ணியிருக்காரு. எடப்பாடியும் கண்டுக்கல, யாரும் கண்டுக்கல. அவர் இப்ப எங்க தெரியுமா இருக்காரு? காஷ்மீர்ல இருக்காரு. அங்கேருந்து பாகிஸ்தானுக்கு போயிடுவாராம். அனைத்து இந்திய அண்ணா திமுக இல்ல, இது அகில உலக அண்ணா திமுக. இப்போ அப்படியே காஷ்மீர்ல இருந்து சவுதி போயிட்டு, சவுதியில இருந்து டர்க்கி போயிட்டு, டர்க்கில இருந்து யூரோப் போயா அப்படியே லண்டனுக்கு போயிட்டு அப்படியே லேண்ட் லாக்கடாவே போயிடுவார் எம்ஆர் விஜயபாஸ்கர். ஏன்னா அவர் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டரா இருந்தவர், அவருக்கு தெரியாத டிரான்ஸ்போர்ட்டே கிடையாது. இப்படி நடக்குதுங்க கூத்துன்னா சொல்றது. நீங்க
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.